இன்றைய நற்செய்தி மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் இருபத்தி ஐந்து, இறை வார்த்தைகள் ஒன்று முதல் பதிமூன்று முடிய. அக்காலத்தில் இயேசு தம் சீடர்களுக்கு உவமையாக கூறியது: விண்ணரசு எவ்வாறு இருக்கும் என்பதை பின்வரும் நிகழ்ச்சி வாயிலாக விளக்கலாம். மணமகனை எதிர்கொள்ள கன்னி தோழியர் பத்து பேர் தங்கள் விளக்குகளை எடுத்துக்கொண்டு புறப்பட்டுச் சென்றார்கள். அவர்களுள் ஐந்து பேர் அறிவெளிகள், ஐந்து பேர் முன்மதி உடையவர்கள். அறிவெளிகள் ஐவரும் தங்கள் விளக்குகளை எடுத்துச் சென்றார்கள். ஆனால் தங்களோடு எண்ணெய் எடுத்துச் செல்லவில்லை. முன்மதியுடையோர் தங்கள் விளக்குகளுடன் கலங்களில் எண்ணெயும் எடுத்துச் சென்றனர். மணமகன் வர காலம் தாழ்த்தவே அனைவரும் தூக்க மயக்கத்தால் உறங்கிவிட்டனர். நள்ளிரவில், இதோ மணமகன் வருகிறார், அவரை எதிர்கொள்ள வாருங்கள் என்ற உரத்த குரல் ஒலித்தது. மணமகளின் தோழியர் எல்லாரும் எழுந்து தங்கள் விளக்குகளை ஒழுங்குபடுத்தினர். அப்போது அறிவெளிகள் முன்முதையோ முன்மதியுடையோரை பார்த்து, எங்கள் விளக்குகள் அணைந்து கொண்டிருக்கின்றன, உங்கள் எண்ணெயில் எங்களுக்கும் கொடுங்கள் என்றார்கள். முன்மதியுடையவர்கள் மறுமொழியாக, உங்களுக்கும் எங்களுக்கும் எண்ணெய் போதுமான அளவு இராமல் போகலாம், எனவே வணிகரிடம் போய் நீங்களே வாங்கிக் கொள்வதுதான் நல்லது என்றார்கள். அவர்களும் வாங்க புறப்பட்டு சென்றார்கள். அப்போது மணமகன் வந்து விட்டார். ஆயத்தமாய் இருந்தவர்கள் அவரோடு திருமண மண்டபத்துக்குள் புகுந்தார்கள். கதவும் அடைக்கப்பட்டது. பிறகு மற்ற தோழிகளும் வந்து, ஐயா ஐயா, எங்களுக்கு கதவை திறந்துவிடும் என்றார்கள். அவர் மறுமொழியாக, உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன், எனக்கு உங்களை தெரியாது என்றார். எனவே விழிப்பாயிருங்கள், ஏனெனில் அவர் வரும் நாளோ வேளையோ உங்களுக்கு தெரியாது. ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து விண்ணரசு எப்படி இருக்கும் என்பதை பத்து தோழியர் உவமையின் வழியாக விளக்குகிறார். இந்த உவமை நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துனுடைய இரண்டாம் வருகையை விளக்கிச் சொல்லுகிறது. கிறிஸ்துனுடைய வருகைக்கு நாம் எப்படி ஆயத்தமாய் இருக்க வேண்டும் என்பதை நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. விண்ணகமே நம்முடைய தாய்நாடு. அந்த தாய்நாட்டை நோக்கி இந்த மண்ணகத்திலே நாம் பயணம் செய்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய ஆன்மா என்பது கடவுளால் உண்டாக்கப்பட்டது. அது கடவுளை அடைகிற பொழுதுதான் நிறைவான முழுமையான மகிழ்ச்சி அடைகிறது. அதுவரை கரையில் தவித்து கொண்டிருக்கக்கூடிய மீனை போல நம்முடைய ஆன்மா ஆண்டவருக்காய் ஏங்கி கொண்டிருக்கிறது. கிறிஸ்துவனுடைய அந்த வருகைக்கு, விண்ணக பேரின்பத்திற்கு நம்மை நாம் தயார் செய்ய வேண்டும், ஆயத்தமாய் இருக்க வேண்டும், முன்மதியோடு இருக்க வேண்டும், ஞானத்தோடு செயல்பட வேண்டும். யாக்கோபு முதல் அதிகாரம் ஐந்தாம் வசனத்திலே பார்க்கிறோம், உங்களிடையே குறைவான ஞானம் கொண்டிருப்போர் கடவுளிடத்தில் கேட்கட்டும், அப்பொழுது அவரும் ஞானத்தை கொடுப்பார், அவர் முகம் கோணாமல் தாராளமாய் எல்லாருக்கும் கொடுப்பவர் என்று. என் அன்பு சகோதர சகோதரிகளே, நமக்கு ஞானம் குறைவாய் இருக்கிறது என்று சொன்னால் நாம் ஆண்டவரிடத்திலே கேட்க வேண்டும். மத்தேயு நற்செய்தி ஏழாம் அதிகாரம் ஏழாவது வசனமும் இதைத்தான் நமக்கு நினைவூட்டுகிறது. கேளுங்கள், உங்களுக்கு கொடுக்கப்படும். இன்று பிள்ளைகள், ஏன் நாம் கூட ஞானத்தில் குறைவுபட்டவராய் இருக்கிறோம். ஆண்டவரே, எங்களுக்கு தேவையான ஞானத்தை கொடும் என்று நாம் ஜெபம் செய்ய வேண்டும். நாம் ஞானத்தில் வளர வேண்டும். சாலமோனை போல ஆண்டவரே எங்களுக்கு ஞானம் வேண்டும், என்று நாம் ஒவ்வொரு நாளும் ஆண்டவரிடத்தில் கேட்க வேண்டும். என் அன்பிற்குரியவர்களே, அறிவை நாம் புத்தகத்திடமிருந்து அல்லது மற்ற காரியங்களிடமிருந்து பெற்றுக்கொள்ள முடியும். ஆனால் ஞானம் என்பது ஒரு கடவுளால் கொடுக்கப்படக்கூடிய ஒரு இலவசமான கொடை. நம்முடைய வாழ்க்கை அனுபவத்தின் வழியாக ஆண்டவர் நாம் ஞானம் பெற்றுக்கொள்ளும்படியாய் நம்மை ஆசீர்வதிக்கிறார். எதை எப்படி செய்ய வேண்டும், எந்த நேரத்தில் எதை செய்ய வேண்டும், எது சரியானது என்று இந்த நாளுக்கு உரியதையும் வரக்கூடிய நாளுக்கு உரியதையும் நாம் தேர்ந்து தெளியக்கூடிய ஒரு அருளை, ஆசீர்வாதத்தை பெற்றிருக்கிறோம் என்று சொன்னால் கடவுள் நமக்கு ஞானத்தை கொடுத்திருக்கிறார் என்று அர்த்தம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, எந்த ஒரு மனிதன் வாழ்க்கையிலே பல துன்பங்களை அனுபவித்து அதிலிருந்து அவனுடைய அந்த அயராத முயற்சியினால், தொடர் பயணத்தினால் ஒரு வெற்றியை அடைகிறான் என்று சொன்னால் அந்த அனுபவம் அவனுக்கு ஞானத்தை கொண்டு வந்து கொடுக்கக்கூடியதான் இருக்கும். ஆனால் இன்று பல நேரங்களிலே நம்முடைய பிள்ளைகளுக்கு நாம் துன்பத்தை அனுமதிப்பதே கிடையாது. அவர்கள் வாழ்விலே எந்த கஷ்டத்தையும் படக்கூடாது என்று அவர்களை நாம் பொத்தி பொத்தி வளர்க்கிறோம். அவர்களுக்கு நாம் அனுபவத்தை கொடுக்க மறுக்கிறோம். ஞானம் அவர் ஞானத்தை பெற்றுக்கொள்ள அவர்களுக்கு நாமே தடையாய் இருக்கிறோம். அனுபவத்திற்கு நாம் நம்முடைய பிள்ளைகளை அனுமதிக்க வேண்டும். துன்ப துயரங்களின் வழியாக ஆண்டவர் சொல்லுவாரே, நான் பொன்னை புடமிடுவது போல உன்னை புடமிடுவேன். துன்பத்தின் வழியாய், வேதனையின் வழியாய் ஆண்டவர் நம்மை தயார் செய்வார். இன்றைய உவமையிலே பார்க்கிறோம், அந்த தோழியர் ஞானம் இல்லாததனால், முன்மதி இல்லாததனால் திருமண வீட்டிற்குள்ளே நுழைய முடியாமல் போய்விடுகிறது. எந்த ஒரு காரியத்தை செய்வதற்கு முன்பாகவும் இதனுடைய பின்விளைவு எப்படியாய் இருக்கும் என்பதை நாம் ஆழ்ந்து சிந்திக்க வேண்டும். ஞானத்தோடு செய்ய வேண்டும். பல நேரங்களிலே நாம் என்ன நினைத்து விடுகிறோம், ஒரு காரியத்தை செய்கிற பொழுது நாம் அபசகுணமாக நினைக்க வேண்டாம், சிந்திக்க வேண்டாம் என்றெல்லாம் சிந்திப்பதற்கு கூட நாம் தடை போடுகிறோம். ஒரு காரியத்தினுடைய வெற்றி எப்படி இருக்கும், தோல்வி எப்படி இருக்கும் என்பதை நாம் சிந்திக்க வேண்டும், பேச வேண்டும்.
ஆனால் நாம் எதிர்மறையாக சிந்திக்க வேண்டாம், எதிர்மறையாக எதிர்பார்க்க வேண்டாம் என்றெல்லாம் எண்ணிக்கொண்டு நாம் மிகப்பெரிய ஒரு தோல்வியை, ஒரு வேதனையை, ஒரு அவமானத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். எனவே எந்த காரியத்தையும் ஒருவேளை இப்படியா எதிர்மறையாய் நடந்துவிட்டால் நான் அதை எப்படி எதிர்கொள்ளப் போகிறேன் என்றெல்லாம் சிந்திக்க வேண்டும். அதுதான் கடவுள் கொடுக்கக்கூடிய ஞானம். எனவே நாம் முன்மதியோடு ஞானத்தோடு செயல்படுவோம். நமக்கு ஞானம் குறைவாய் இருக்கிறது என்று சொன்னால் ஆண்டவரிடத்திலே கேட்போம். எந்த வாய்ப்பு கிடைத்தாலும் அதை ஒரு அனுபவமாக பாடமாக எடுத்துக்கொண்டு தொடர்ந்து பயணிப்போம். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. நாங்கள் கேட்பதையெல்லாம் எங்களுக்கு கொடுக்கும் அன்பின் இரக்கத்தின் ஆண்டவரே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை நீர் எங்களுக்கு தந்ததற்காய் நன்றி ஆண்டவரே. இந்த நேரம் வரை எங்களை வளமையோடு வழிநடத்தி வருவதற்காய் நன்றி செலுத்துகிறோம். இன்றும் நீர் எங்களோடு தங்கி எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களை ஆசீர்வதித்தருளும் ஆண்டவரே. இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும், இன்னும் எங்களிடத்திலே ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் ஒப்பு கொடுக்கிறேன். நீரே இவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து வழி நடத்துவீராக. ஆண்டவரே, நாங்கள் முன்மதியோடும் ஞானத்தோடும் ஆயத்தமாகவும் இருக்கும்படியாய் எங்களை நீர் ஆசீர்வதியும். எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் படக்கூடிய துன்பங்கள், வேதனைகளின் வழியாக ஆண்டவரே நீர் எங்களுக்கு நல்ல அனுபவத்தை, வாழ்க்கை பாடத்தை, ஞானத்தை கொடுக்கிறீர் என்பதை உணர்ந்து நாங்கள் நேர்மறையான சிந்தனையோடு வளரும்படியாய் ஆசீர்வதிப்பீராக. நாங்கள் எதை செய்தாலும் ஆண்டவரே ஜெபம் செய்து செய்யும்படியாய், அதனுடைய நன்மை தீமைகளை தேர்ந்து தெளிந்து செய்யும்படியாய் நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக. இதோ இந்த நாளிலும் நோயாளர்களை எல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன். ஆண்டவரே, நீரே அவர்களை தொட்டு குணப்படுத்துவீராக. இதோ பயந்து கொண்டிருக்கக்கூடிய, சோர்ந்து போய் இருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் நீர் தேற்றுவீராக. நீரே உம்முடைய உடனிருப்பினால் எங்களை திடப்படுத்துவீராக. இயேசு தெய்வமே, இதோ கடன் பிரச்சனைகளோடு எத்தனையோ குடும்பங்கள் கண்ணீரோடு தவித்து கொண்டிருக்கிறார்கள். நீரே இவர்களுடைய உழைப்பை ஆசீர்வதித்து பொருளாதார நலன்களால் நிரப்புவீர்களாக. குடி நோய்களில் அடிமையாய் இருக்கக்கூடிய பிள்ளைகள், இந்த போதை பழக்க வழக்கங்களிலிருந்து முழுமையாய் விடுதலை பெற்றவர்களாய் குடும்பத்தின் பொறுப்பை உணர்ந்து குடும்பங்களை வழிநடத்தும்படியாய் நீர் ஆசீர்வதியும். இயேசு தெய்வமே, எந்த விபத்தும் எந்த நோய் நொடியும் எந்த தீய பழக்க வழக்கங்களும் எங்களை இன்று நெருங்காதபடியாய் நீர் பாதுகாத்தருளும். நீரே எங்கள் தாயும் தந்தையுமாக இருந்து எங்களை வழிநடத்துவீராக.
எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களையெல்லாம் நினைத்து பார்க்கிறோம். இந்த ஆன்மாக்களுக்கு ஆண்டவரே நித்திய இளைப்பாறுதலை, அந்த விண்ணக பேரின்ப வீட்டிலே நிரந்தரமான இடத்தை நீரே இந்த ஆன்மாக்களுக்கு கொடுக்க வேண்டும் ஜெபிக்கிறோம். திருமணத்திற்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் காத்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை ஆண்டவரே நீர் ஆசீர்வதித்து மகிழ்ச்சியினால் நிரப்புவீராக. இன்று நாங்கள் மனதில் நினைத்து ஜெபம் செய்யக்கூடிய எல்லா நன்மையான காரியங்களையும் உம்முடைய திருவுளத்தின்படி நீரே எங்களுக்கு கொடுத்து உம்முடைய ஞானத்தினால் எங்களை நிரப்பி எங்களை நல்வழிப்படுத்தி வழிநடத்த வேண்டும் என்று எங்கள் மீட்பராகிய இயேசு கிறிஸ்து வழியாக தந்தையே உம்மை நோக்கி ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன்.